வாக்கினால் நமது பாவங்கள் அகல்வனவாக. கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமுள்ள அன்பு சகோதர சகோதரிகளே, தாய் திருச்சபையானது இன்றைய நாளில் நற்கருணை பெருவிழாவையும் குருத்துவம் ஏற்படுத்தப்பட்ட நாளையும் அதே வேளையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அன்பு கட்டளை கொடுத்ததையும் நினைவு கூர்ந்து கொண்டாட நம் ஒவ்வொருவரையும் அழைக்கிறது. இதனுடைய முக்கிய சாராம்சமாக இருப்பது நினைவு கூறுதல். ஆங்கிலத்தில் மெமரின்னு சொல்லலாம், இல்லைன்னா ரிமம்பரன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். நினைவு கூறுதல். இப்போ நம்ம வீடுகளில் ஒருவர் இறந்து விட்டார் என்று சொன்னால் அவருடைய இறந்த நாளை நாம் நினைத்து பார்த்து அவருக்கு விரும்பியவற்றை படைத்து அவர் செய்த அனைத்து செயல்களுக்காக கடவுளுக்கு நன்றி செலுத்தி அவருடைய அறச்செயல்களை நம்முடைய வாழ்க்கையிலும் கடைபிடிக்க வேண்டும் என்பதை நாம் உறுதி கூறுகிறோம். அவருக்கு பிடித்தவற்றை சமைத்து ஏழைகள், எளியவர்கள், வறியவர்கள், அனாதைகளுக்கு கொடுத்து அவருடைய ஆன்மா ஈடேற்றம் பெற நாம் நம்மால் முடிந்த அறச்செயல்களையும் செய்கிறோம். இந்த நாளில் நினைவு கூறுதல் என்று சொல்கிற போது நாம் இயேசு நம்மிடம் எதை நினைவு கூற நம்மை அழைக்கிறார்? யூதரான இயேசு கிறிஸ்து பாஸ்கா விழாவை கொண்டாடுவதற்கு முனைப்போடு இருக்கிறார். பாஸ்கா விழாவினுடைய அந்த சாரம்சத்தை முதல் வாசகத்தில் வாசிக்க கேட்டோம். ஏன் இந்த பாஸ்கா? பாஸ்கா என்றால் என்ன? பாஸ்கா என்று சொன்னால் கடப்பது, ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்வது, இருளிலிருந்து ஒளிக்கு செல்வது, அடிமை நிலையிலிருந்து உரிமை வாழ்வுக்கு செல்வது. அப்போ இருளான அடிமை வாழ்வான எகிப்திலிருந்து இந்த இஸ்ரேல் மக்கள் ஒளியான நிலையான கானான் தேசத்தை உரிமையினுடைய தேசமாக அடைந்ததை நினைவு கூறுவதற்காக கடவுள் அந்த மக்களோடு ஒரு உடன்படிக்கை செய்து கொள்கிறார். அந்த உடன்படிக்கையை அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் அதே நாளில் நினைவு கூற வேண்டும். அதுதான் மாதத்தினுடைய முதல் மாதம், நாளின் பத்தாவது நாள் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போது நம்ம சித்திரை மாதத்தை தான் தொடங்கியிருக்கிறோம். கிட்டத்தட்ட பதினாறு நாட்களை கடந்த நிலையில் நமக்கு இந்த நாள் பொருத்தமானதாக கூட என்ன செய்யலாம், இருக்கலாம்.
சித்திரை மாதம் ஆண்டினுடைய தொடக்க மாதம், அப்படிதானே? அதே வேளையில் பதினாறாவது நாள் கிட்டத்தட்ட பத்து பதினாறு நெருங்கி இருக்கிறது. அப்போ இந்த பாஸ்கா விழாவை நாமும் கொண்டாடுவதற்கு என்ன செய்கிறோம்? முனைப்போடு வந்திருக்கிறோம். அப்போ இயேசுவினுடைய அந்த பாஸ்காவோடு நாமும் என்ன செய்கிறோம்? பாஸ்கா விழாவை கொண்டாடுகிறோம். இந்த பாஸ்கா விழா இயேசுவினுடைய பாஸ்காவாக எவ்வாறு மாறுகிறது? இயேசு ஒரு யூதராக இருந்து பாஸ்கா விழாவை கொண்டாடுகிறார். இந்த பாஸ்கா விழாவில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா, ஒரு ஆட்டுக்குட்டி. இந்த ஆட்டுக்குட்டி எதை சுட்டி காட்டுகிறது? பாவத்தை போக்கக்கூடிய ஒரு பலி பொருளாக சுட்டி காட்டப்படுகிறது. அப்போ ஒரு ஆடு அங்கு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் சமைத்து பரிமாறப்படுகிறது. அவ வீட்டினுடைய எண்ணிக்கையை பொறுத்து ஒரு ஆடு அவர்கள் என்ன செய்கிறாங்க? சமைக்கிறார்கள். இப்போ வீட்டில் எண்ணிக்கை குறைவாக இருந்தது என்று சொன்னால் ஏழைகள், எளியவர்கள், வறியவர்கள், அனாதைகள் யாரால முடியாதோ அந்த குடும்பத்தை அழைத்து என்ன செய்யலாம்? நாம் அந்த விழாவை கொண்டாடலாம். இன்று சிறப்பாக நம்முடைய ஊரில் இருந்து ஒவ்வொருவரும் என்ன செய்றாங்க? சமைத்து மற்றவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் இதை எதை சுட்டி காட்டுகிறது? இந்த இஸ்ரேல் மக்கள் செய்ததை, இந்த வீட்டில் நிறைவாக இருப்பதை நம்ம வீட்டில் ஆள் இல்லை அப்படின்னா மற்றவங்கள்ட்ட என்ன செய்யலாம்? அதை பகிர்ந்து உண்ணலாம். அப்போ நாம் செய்த இந்த செயல் இஸ்ரேல் மக்கள் செய்த அந்த பாஸ்கா விழாவினுடைய ஒரு முன்னோடியாக என்ன செய்கிறது? இருக்கிறது. அப்போ அந்த ஆட்டை அவர்கள் என்ன செய்கிறாங்க? வெட்டுகிற போது அந்த ஆட்டினுடைய ரத்தம், ரத்தம் என்று சொன்னால் நம்ம என்ன சொல்கிறோம்? விவிலிய அறிஞர்கள் அது உயிர் என்று சொல்கிறார்கள். ரத்தத்தில் தான் நம்முடைய உயிர் இருக்கிறது என்று விவிலியமும் சொல்கிறது. அந்த உயிரை, அந்த உயிரான ரத்தத்தை நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இஸ்ரேல் மக்கள் என்ன செய்தாங்கன்னா அவருடைய கதவுகளுடைய நிலைகளில் என்ன செஞ்சாங்க? தெளித்தார்கள். இது எதை சுட்டி காட்டுகிறது? எகிப்தில் அந்த பார்வோனுடைய மனம் கல்லாய் இருந்தபோது அந்த மணின் மன்னனுடைய மனதை மாற்றுவதற்கு கடவுள் இறுதியாக என்ன செய்கிறாரு? ஆட்டினுடைய ரத்தத்தை கதவில் தெளியுங்கள், எந்த நிலைகளிலெல்லாம் ரத்தம் தெளிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த வீடுகளில் மட்டும் தலைச்சான் பிள்ளைகள் கொலை செய்யப்பட மாட்டார்கள். அப்ப இஸ்ரேல் மக்களுடைய வீடுகளில் எந்த குழந்தையும் என்ன செய்யல? கொலை செய்யப்படவில்லை. ஆனால் எகிப்திய வீடுகளில் இருந்த அனைத்து தலைச்சான் பிள்ளைகளும் கொலை செய்யப்பட்டது. அப்ப ரத்தம் உயிர், உயிர் காக்கப்பட்டது என்பதை அவர்கள் நினைவு கூற வேண்டும். மூன்றாவதாக அவர்கள் என்ன செய்றாங்க? கசப்பான கீரைகளை உண்ண வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கசப்பான கீரைகள் எதை குறிக்கிறது என்று சொன்னால், எகிப்தில் அவர்கள் பட்ட துன்பங்கள், அவர்கள் வடித்த கண்ணீர், இதையெல்லாம் கசப்பாக ஆண்டவர் என்ன செய்கிறாரு? கசப்பு கீரை. அதோடு இணைத்து உப்பு நீர். உப்பு நீர் என்று சொல்வது அவர்களுடைய கண்ணீர் வடித்த நிலைகள். கடவுளே, நாங்கள் எகிப்தில் அடிமைகளாக இருந்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடித்து அழுது புலம்பினோம் என்பதை அந்த உப்பு நீர் என்ன செய்கிறது? சுட்டி காட்டுகிறது. அதே வேளையில் வீட்டினுடைய தலைவர் என்ன செய்யணும்? ஒரு கோல் கைத்தடி வைத்திருக்க வேண்டும். அது அவர்தான் அந்த வீட்டினுடைய நல்ல ஆயன் என்பதை சுட்டி காட்டுகிறது. இரண்டாவதாக, இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து அழைத்து வருகிற போது அந்த ஆற்றை என்ன செய்கிறார் மோயிசன் அந்த கையில் வைத்திருந்த கோலால் தட்டுகிறார். என்ன செய்கிறது? அந்த ஆறு இரண்டாக பெறுகிறது. அற்புதம் நடந்தது. அப்போ அன்புக்குரியவர்களே, அப்போ குடும்பத்தினுடைய தலைவர் ஒரு கோல் வைத்து என்ன செய்கிறாரு? அந்த நிகழ்ச்சியை தொடங்குகிறார். அது மட்டுமல்ல, இடுப்பில் என்ன செய்கிறாங்க? கச்சை கட்டி காலில் செருப்பணிந்து அன்புக்குரியவர்களை இந்த பாஸ்கா விழாவை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தொடங்குகிறார். இயேசு கிறிஸ்து ஒரு யூதர் தான். இடுப்பில் என்ன செய்கிறாரு? கச்சை கட்டி இருக்கிறார். காலில் பாதங்களில் செருப்பு அணிந்திருக்கிறார். அன்புக்குரியவர்களை, சீடர்களுக்கு முன்பாக வந்து நிற்கிறார். உணவை பரிமாறுவதற்கு அல்ல, தன்னையே பரிமாறுவதற்கு. அப்போ அந்த யூதர்களுடைய பாஸ்காவை இயேசு தன்னுடைய பாஸ்காவாக எப்படி மாற்றுகிறார்? அங்கே ஒரு ஆடு இருந்தது, அப்படிதானே? பாஸ்காவில் ஆடு இருந்தது. இங்கே இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய பாவத்தினுடைய பலி பொருளான ஆடாக மாறுகிறார். அப்போ அந்த ஆடினுடைய அந்த ஆட்டை பலி கொடுக்கக்கூடிய குரு யார் அப்படின்னா அந்த குருவும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான். பலி பொருளும் ஆண்டவர் தான், பலி கொடுக்கக்கூடிய குருவும் ஆண்டவர் தான். அதே வேளையில் அன்புக்குரியவர்களே, அடிமைகள் செய்யக்கூடிய வேலை, வீட்டிலிருந்து வெளியிருந்து வீட்டுக்கு வரும்போது பாதங்களை கழுவி விடுவது, இயேசு கிறிஸ்து தன்னுடைய பாஸ்காவாக இப்படி மாற்றுகிறார். ஏழைகள் அடிமைகள் செய்யக்கூடிய அந்த வேலையை தான் செய்ய விரும்புகிறார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இப்படித்தான் பாஸ்கா விழாவை இயேசு தன்னுடைய பாஸ்கா விழாவாக மாற்றி சீடர்களுடைய பாதங்களை கழுவி, சீடர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் மேலிருந்து அதிகாரத்தில் பொத்துன்னு விழக்கூடியவர்கள் அல்ல, மாறாக கடவுளுடைய திருவுளத்தை அறிந்து எது நல்லது எது கெட்டது என்பதை மக்களுக்கு எடுத்து சொல்லி கடவுளுடைய பாதையில் அவர்களை வழிநடத்தி செல்வதுதான் அந்த குருக்களுடைய உன்னதமான பணியாக இருக்கிறது. இது முதல் படிநிலையில் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து யூதர்களுடைய பாஸ்காவை தன்னுடைய பாஸ்காவாக மாற்றியது. அவரை ஆடாகவும் அவரை பலி செலுத்தக்கூடிய குருவாகவும் இருந்து சீடர்களுடைய பாதங்களை கழுவினார் என்று சொன்னால், அடிமையின் கோலம் பூண்டு கடவுளுக்குரிய நிலையை இழந்து தன்னையே தாழ்த்தி கொண்டார். அப்போ இயேசுவை பின்பற்றக்கூடிய ஒவ்வொருவரும் அன்புக்குரியவர்களை, நான் பெரியவன், எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிறது அல்ல, மாறாக தாழ்ச்சி என்ற புண்ணியத்தை நாம் ஏற்றுக்கொள்கிற போது இயேசுவினுடைய பாஸ்காவை நம்ம என்ன செய்கிறோம்? உயிர் உள்ள பாஸ்காவாக மாற்றுகிறோம். இந்த சூழலை தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீடர்களுக்கு அப்பத்தை எடுத்து ரசத்தை எடுத்து எனது உடல் இரத்தம் என்று சொல்லி அன்புக்குரியவர்களை தன்னுடைய உடலை தன்னுடைய இரத்தத்தை மக்களுக்காக நற்கருணையாக கொடுக்கிறார். இந்த நற்கருணையாக கொடுத்தவர் இதை என் நினைவாக செய்யுங்கள் அப்படின்னு சொல்றாரு. இப்போ அந்த உலகத்தில் அன்புக்குரியவர்களே, எதையாவது ஒரு பொருளை கொடுத்திருந்தால் அந்த பொருள் என்ன செஞ்சிருக்கலாம்? மறைந்து போயிருக்கலாம். மறையாத ஒரே ஒரு பொருள் எதுன்னு சொன்னால் உணவு மட்டும்தான். காலங்கள் மாறலாம், உணவு முறைகள் சிலது மாறலாம், ஆனால் நம்முடைய ஐதீகம் அப்படின்னு ஒரு சிலது இருக்குது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்தந்த உணவுகளை நாம் என்ன செய்கிறோம்? செய்கிறோம். சிறப்பாக வீட்டில் வந்து தன்னுடைய மகள் மாசமாக இருக்கிறாங்க, கர்ப்பமாக இருக்கிறார்கள்னா ஐந்தாவது மாதத்திலோ ஏழாவது மாதத்திலோ ஒரு வகையான உணவுகளை என்ன செய்கிறாங்க, செய்கிறார்கள். ஏன் அந்த வீட்டில் பிரியாணி போடுறதில்ல? அங்கே பிரியாணியினுடைய அவசியம் தேவையில்லை. அப்போ ஒரு சில வீடுகளில் திருமணம் நடக்கின்ற போது அசைவம் எடுப்பதில்லை. ஏன்னா அவர்களுடைய கலாச்சாரம் சைவ உணவு மட்டும்தான் பரிமாறுவது அப்படின்னு நம்முடைய கலாச்சாரத்திற்கு பாரம்பரியத்திற்கு ஏற்ப ஒரு சில உணவுகளை நாம் அடையாளப்படுத்தி இருப்பது போல, அன்புக்குரியவர்களை, இயேசு கிறிஸ்து அவருடைய நினைவாக தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் இந்த அப்பத்திலும் ரசத்திலும் நமக்கு விட்டு சொல்லி இருக்கிறார். அந்த விட்டு சென்றவர் சொன்னக்கூடிய செய்தி, இதை என் நினைவாக செய்யுங்கள். யூதர்களுடைய பாஸ்கா விழாவை நான் நினைவு கூர்ந்தது போல, அந்த பாஸ்கா விழாவை என்னுடைய பாஸ்காவாக நான் மாற்றியது போல, நீங்களும் இந்த பாஸ்காவை இயேசுவோடு இணைந்து என்னோடு இணைந்து கொண்டாடுங்கள். எப்போதெல்லாம் நீங்கள் அப்பத்தை பார்க்கிறீர்களோ, கிண்ணத்தை பார்க்கிறீர்களோ, அப்போதெல்லாம் ஆண்டவருடைய இறப்பை என்ன செய்றீங்க, அறிக்கையிடுகிறீர்கள். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இந்த அறிக்கையிடுகின்ற போதுதான், என் நினைவாக செய்யுங்கள் என்று சொல்லும்போதுதான் ஆண்டவர் கொடுத்த அந்த அற்புதமான கட்டளை என்ன கட்டளை? நீங்கள் உங்களை அன்பு செய்வது போல ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள். ரொம்ப கஷ்டமான கட்டளை. என்னை நான் அன்பு செய்வது என்பது எளிது. நான் என்ன அழகாக தோற்றத்தை மாற்றிக்கொள்வது என்பது எளிது. முடி ரொம்ப வளர்ந்துருக்குதா, அழகாக என்ன செய்யலாம், கட் பண்ணிக்கலாம். முகத்தில் அப்படியே கோரமாக இருக்கிறதா, அங்கங்கே முகச்சாயம் பூசி இணைஞ்சிக்கலாம். என்னுடைய அழகை மாற்றிக்கொள்ளலாம். நல்ல ஆடைகள் அணிந்து நல்ல ஒரு தோற்றத்தை இணைஞ்சிக்கலாம். ஒன்றுமே இல்லைனா கூட இணைஞ்சிடலாம், அப்படியே ராஜாவாக ஒரு அரசராக இணைஞ்சிக்கலாம், தோற்றத்தை மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நான் என்னை அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்வது என்பது, நான் என்ன சாப்பிட்றேன் அதை என்னால் கொடுக்க முடிகிறதா? நான் என்ன உடுத்துறேன் அதை என்னால் கொடுக்க முடிகிறதா? என்னுடைய உறைவிடத்தை போல ஒருவருக்கு இருக்கிற போது அதே போல ஏற்றுக்கொள்ளக்கூடிய செய்து கொடுக்கக்கூடிய மனநிலை இருக்கிறதா? அதை செய்து கொடுத்தோம் என்று சொன்னால் இயேசுவினுடைய அந்த கட்டளை நம்ம என்ன செய்கிறோம், நிறைவேற்றிக் கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, இங்கே தங்கி இருக்கிறவங்ககிட்ட முதல்ல இருந்து வந்ததிலிருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் இருக்கக்கூடிய இடங்களை தூய்மையாக வைத்திருங்கள், சுத்தமாக வைத்திருங்கள். அது புனிதமான இடம். சுத்தமாக இருந்தால் தான் நோய் என்ன செய்யாது, பக்கத்தில் வராது. ஆனால் நமக்குள்ள ஒரு வேடிக்கை என்ன இருக்குன்னா, அவன் வச்சிருக்கிறான், அவன் சுத்தமாக இருக்கணும், அவன் செஞ்சுட்டு போகிறான், அவன் நாட்டில் செஞ்சுட்டு போகிறான், அதை போய் நம்ம என்ன செய்ய முடியாது, கேள்வி கேட்க முடியாது என்று நினைக்கிறோம். ஆனால் அன்புக்குரியவர்களே, இது கடவுளுடைய இடம், தூய இடம். ஒருவர் தவறு செய்கிற போது நம்ம போய் என்ன செய்யணும், அது தவறு என்று சொல்ல வேண்டும். மலங்கிழிக்கிறாங்க, யூரின் போகிறாங்க அப்படின்னா தெரியுது, அவர்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டும். இல்லை உணவை போடுறாங்க அப்படின்னா சொல்லி புரிய வைக்க வேண்டும். கடினமாகத்தான் இருக்கும், கோவப்படுவாங்க.
ஆனால் நம்முடைய செயல் அவர்கள் சுத்தமாக இருக்கணும், வந்தவங்க சீக்கிரமாக என்ன செய்யணும், சரியாகி செல்ல வேண்டும். அதற்காக ஏச்சுகள் பேச்சுகள் வருகின்ற போது அதை நினைச்சக்கூடாது. நம்ம கடவுளிடம் ஒப்பு கொடுத்து ஜெபித்தோம் என்று சொன்னால் அனைத்தும் நலமாக இருக்கும். அப்படின்னா அன்புக்குரியவர்களே, நான் என்னை அன்பு செய்தோம்னா அவர்களை என்ன செய்வேன், அன்பு செய்வேன். அப்போ ஒரு சில நேரங்களில் கோவப்படுறோம் அப்படின்னா எதற்காக கோவப்படுறோம்? நல்லது மட்டும் நடக்கணும், நன்மைகள் மட்டும் நடக்கணும், அதைத்தான் என்ன செய்கிறோம், வெளிப்படுத்துகிறோம். அப்படின்னா ஒருவர் மற்றவரை அன்பு செய்வது என்பது அப்படியே நடிச்சுட்டு போகிறதில்லை, ஏமாற்றிட்டு போகிறது இல்லை. நல்லதுன்னா நல்லது, கெட்டதுன்னா கெட்டது. அப்படி தானே? உங்களுக்கு அப்படி தானே யோசிப்பீங்க? எதையுமே நல்லது இருந்தால் மட்டும்தான் நல்லதுன்னு நினைப்பீங்க, கெட்டதுன்னா கெட்டதுன்னா உங்கள் வீட்டில் வந்து பாத்திரம் அப்படியே அங்கங்கே கிடக்குது, வீட்டில் பிள்ளைங்களை வந்து திட்ட மாட்டீங்களா? ஆ நான் வேலைக்கு போயிட்டு வந்திருக்கிறேன், ஆடு மேய்க்க போயிருக்கிறேன், லேட்டாக வந்திருக்கிறேன், இந்த பாத்திரத்தை கழுவி வைக்க முடியாதா, துணி துவைக்க முடியாதா, சொல்லுமா சொல்ல மாட்டோமா? ஆ அப்படின்னா நம்முடைய இல்லத்தை நாம் எப்படி சுத்தமாக வைத்திருக்கிறோம் என்று நினைக்கிறோமோ அதுபோலத்தான் எல்லா இடத்தையும் என்ன செஞ்சிடறோம், சுத்தமாக வச்சிருக்கணும். நீ சாயந்தரம் கூட ஒரு சில பேர்கிட்ட கோவப்பட்டேன். நான் வந்து பெருக்கிக்கிட்டு இருந்தேன். அவள் வந்து சாமி கொடுங்க சாமி கொடுங்க. ஏன் சாமி பெருக்கும்போது தான் அங்கே பெருக்கணும் தெரியுமா இல்லையா? அந்த இடம் ஆராதனைக்குரிய இடம், மகிமைக்குரிய இடம். காலையில் ஒரு நேரம் பெருக்கிறோம், சாயந்தரம் ஒரு நேரம் பெருக்கிறோம்னா அன்புக்குரியவர்களே, நாம் செய்யக்கூடிய சிறிய சிறிய செயல்கள் கூட கடவுளுடைய பார்வையில் கைமாறை நமக்கு கொடுக்கும். அதுதான் அன்பு. என்னை அன்பு செய்வது மட்டுமல்ல, இருக்கிற இடத்தையும் இருக்கக்கூடிய ஆட்களையும் அன்பு செய்வதுதான் அன்பு. அதுதான் இயேசு கிறிஸ்து கொடுத்த புதிய கட்டளை. இறுதியாக அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்கருணையும் குருத்துவத்தையும் ஏற்படுத்துகிறார். என் நினைவாக செய்யுங்கள் என்று சொல்லி அந்த நற்கருணை ஏற்படுத்திய கடவுள் குருத்துவத்தை என்ன செஞ்சிருக்கிறாரே, ஏற்படுத்தி இருக்கிறார். இந்த குருத்துவத்தை பற்றி பேசும்போது தான் அன்புக்குரியவர்களே, எனக்கு ரொம்ப இங்கே வந்ததிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம் என்னதுன்னா, ஒரு சாமியார் வந்து நான் செய்த பாவங்களினால் நான் கஷ்டப்படுறேன்னு சொன்னான். உடனே சாமியார் பாவஞ்சாராம், அதனால தான் கஷ்டப்படுறாரான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சாமியாருக்கு ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா அவர் பாவம் செஞ்சிருக்காரு, அதனால தான் அவர் கஷ்டப்படுறாருன்னு சொல்கிறதுக்கு நமக்கு உரிமை இல்லை, உரிமை இல்லை. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஜான் மரிய வியானி இவ்வாறு சொல்கிறார், இயேசுவின் இதய அன்பை குருத்துவம் சொல்றார். இயேசுவின் இதய அன்பு. நம்ம திரு இருதயத்தை கோவிலில் வச்சிருக்கிறோம், இங்கேயும் வச்சிருக்கிறோம், இரண்டு இடங்களில் இயேசுவினுடைய திரு இருதயம் வச்சிருக்கோம். அந்த இயேசுவினுடைய திரு இருதயம் தான் குருத்துவம். இயேசுவினுடைய திரு இருதயம்தான் குருத்துவம் என்று சொன்னால், இயேசுவினுடைய திரு இருதயத்தை குத்தி கிழிக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் குருத்துவத்திற்கு எதிரான வார்த்தைகள். அன்புக்குரியவர்களை, குருக்களப்பம் மோசமானவங்க, அவங்க செய்கிறத நம்ம கேட்கக்கூடாதா? கேட்கலாம், சொல்லலாம். நேரடியாக கூட போய் என்ன செய்யுங்க, சொல்லுங்கள். ஆனால் வெளியே போய் என்ன செய்யாதீங்க, புரணி பேசாதீர்கள், தவறாக பேசாதீர்கள். அது எப்படிப்பட்டதுன்னா, என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர் தான் இந்த குருவானவர். குருவானவர் வேற எங்கிருந்து வராரா? கண்டிப்பா இல்லை. ஒவ்வொரு குருவானவரும் ஒவ்வொரு குடும்பத்திலிருந்து தான் வருகிறார். அந்த குடும்பத்திலிருந்து அவருக்கு நல்லது பொல்லது சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஒருவேளை இந்த திருச்சபைகளை வரும்போது அவர் ஒரு எண்ணத்தோடு வரலாம், அவர் ஒரு மாயையோடு வரலாம், அவர் ஒரு கவர்ச்சியோடு வரலாம், இப்படி தான் இருக்க நினைச்சு வரலாம். ஆனால் அங்கே என்ன செய்யாது, இருக்காது. அந்த வேளைகளில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் வருகிற போது, தவறுகள் நடக்கிற போது, ஒரு அண்ணனாக, தம்பியாக, அக்காவாக, தங்கையாக, உடன்பிறப்புகளைப் போல அந்த குருவானவரிடம் வந்து பேசக்கூடிய அந்த மனநிலை தான் இதயத்தினுடைய, இயேசுவினுடைய இதயத்தினுடைய அன்பாக இருக்கிறது. அப்படின்னா யோசித்து பாருங்க. அப்போ குருக்களுக்கு எதிராக நாம் பேசுகிற போது இயேசுவின் இதயத்தின் அன்புக்கு எதிராக என்ன செய்கிறோம்? நாம் நம்முடைய செயல்பாடுகளை எடுத்து சொல்லுங்க. அதனால தான் நான் சொல்றது, தயவு செய்து சாமியார்கள் தவறு செய்கிறார்களா அவர்களுக்காக ஜெபியுங்கள். ஏனென்று சொன்னால் என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஜான் மரிய வியானி அழகாக சொல்கிறார், ஒரு குரு யார் என்பதை இம்மையில் முழுமையாக உணர்ந்தோம் என்றால் நாம் இறந்து விடுவோம், பயத்தினால் அல்ல, மாறாக அன்பினால். பாருங்க எவ்வளவு அழகா சொல்றாரு. பயம் வேண்டாம், அன்பு இருந்தது என்று சொன்னால் நம்ம இம்மையை இணைஞ்சிருவோம், அந்த உலகத்தில் இழந்து விடுவோம். ஏனென்று சொன்னால் கிறிஸ்துவின் பனிரெண்டு சீடர்களில் ஒருவர் காட்டி கொடுத்தார், ஒருவர் மதுரு மறுதலித்தார், ஒருவரை தவிர மற்ற எல்லா சீடர்களும் இணைஞ்சாங்க, ஓடி போனார்கள். அதுபோல குருத்துவத்தில் இருக்கக்கூடிய குருக்கள் ஒரு சில பேர் என்ன செய்யலாம், தவறுகள் செய்யலாம், கடவுளை விட்டு பிரிந்து செல்லலாம். அதற்காக எல்லாரும் என்ன செய்ய முடியாது, நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனால் அன்னை மரியாள் அனைத்து சீடர்களும் இணைத்து பெந்தெகோஸ்தே அந்த அனுபவத்தை பெற்றுக் கொடுக்க செய்ததை போல நாமும் இந்த குருக்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று அவர் சொல்கிறார். ஏனென்று சொன்னால் அழைத்தலில் அன்புக்குரியவர்களை இவர்கள் உறுதியாக நிற்கும் குருக்களாக வாழ்வதற்கு வாழ்ந்தார்கள் என்று சொன்னால் நன்றி செலுத்த வேண்டும். ஒருவேளை அப்படி இல்லை என்று சொன்னால் இறைமக்களாகி நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று ஜான் மரிய வியானி சொல்கிறார். இதைத்தான் யோவான் நற்செய்தி பதினேழு பதினைந்து சொல்கிறது. தந்தையே, என் சீடர்களை உலகத்திலிருந்து எடுத்துவிட வேண்டும் என்று நான் மன்றாடவில்லை, தீயோனிடமிருந்து அவர்களை காத்துள்ள வேண்டும் என்றே வேண்டுகிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அன்னைக்கு இணைஞ்சிருக்கிறாரு, குருக்களுக்காக சொல்லி தந்திருக்கிறார். இந்த உலகத்தில் அலகையினுடைய செயல் என்ன செய்யும், சுத்தி சுத்தி வரும், அது பல விதங்களில் வரலாம். ஆனால் அன்புக்குரியவர்களை, அப்படி வருகிற போது நீங்கள் குருக்களுக்காக ஜெபித்தீர்கள் என்று சொன்னால் அந்த குருக்கள் காப்பாற்றப்படுவார்கள். இடையில ஒரு நாள் சொன்னேன், ஸ்டோன் ப்ராப்ளம் இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உடல் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது அப்படின்னு சொன்னேன். சொன்ன நாள்லேருந்து நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. சாமி சரியாயிருச்சா, நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்குது? ஏன்னா அன்புக்குரியவர்கள், இதுதான் ஒரு குருவுக்கும் அந்த இறை மக்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு. ஒருவேளை வெளியே போயிட்டு எங்கள் சாமியார் ஏதோ தப்பு பண்ணியிருக்கார் போலுங்க, அதுதான் ஸ்டோன் ப்ராப்ளம் வந்துருச்சுன்னு சொல்லி வச்சுக்கோங்களேன், அது அல்ல, அது பயத்தினால் அல்ல, அன்பினால் அல்ல, மாறாக அது நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆ இவர் எப்போ எங்கே கவுத்தி விடலாம், எப்போ கீழே தள்ளி விடலாம், அது நம்முடைய செயல் அல்ல. மாறாக என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, உண்மையான அன்பு என்பது நான் கீழே விழுகிற போது கை கொடுத்து என்ன செய்யும், தூக்கிவிடும். நல்லது செய்கின்ற போது என்னோட என்ன செய்யும், கரம் கோர்த்து நிற்கும். அப்படின்னா குருக்கள் என்பவர்கள் கடவுளுடைய பிரதிநிதிகளாக இருக்கிறார்கள். இதைத்தான் அன்புக்குரியவர்களை பிரான்ஸ் தேசத்தைச் சேர்ந்த லக்கோடர் அப்படின்னு ஒரு குருவானவர் சொல்கிறார். குரு உலகில் வாழ்கிறார், ஆனால் உலகத்தை சாராதவர், எந்த குடும்பத்தையும் சாராது எல்லோருக்கும் உறவினர். நல்லா பாருங்க, எந்த குடும்பத்தையும் சாராமல் எல்லாருக்கும் உறவினர். அப்போ ஒரு சில பேர் நம்ம ஊரில் நல்லா சொல்லுவாங்க, சாமி வடக்கு சைடு இருக்காரா, தெற்கு சைடு இருக்காரா, கிழக்கு சைடு இருக்காரா, மேற்கு சைடு இருக்காரா, சாமி நடுசுல இருக்கார். எங்கே இருக்காரு? ஆ தெற்கு சைடும் கிடையாது, வடக்கு சைடு கிடையாது, கிழக்கு சைடும் கிடையாது, மேற்கு சைடும் கிடையாது. சாமியார் நடுவில் நின்று எல்லாருக்குமாக பணி செய்யக்கூடியவர். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? தெற்குன்னு சொல்கிறோம், வடக்குன்னு சொல்கிறோம், கிழக்குன்னு சொல்கிறோம், மேற்குன்னு சொல்கிறோம். கண்டிப்பாக கிடையவே கிடையாது. சாமியார் குருவானவர், பங்கு தந்தை, எல்லாருக்கும் எல்லாமானவர். அதே வேளையில் நல்லது செய்கிற போது அவர் என்ன செய்வார்? தட்டி கொடுப்பார். ஒரு வேளை தப்பு நடக்குது அப்படின்னா அவர் கூப்பிட்டு கேட்கறதுக்கு அவருக்கு என்ன செய்கிறது? அதிகாரம் இருக்கிறது. அதனால் அதை கடிந்து கொண்டார், அவர்கள் இப்படி பண்ணிட்டார் அப்படிங்கிறது கிடையாது. அப்படி கிடையாது. வீட்டில் நம்முடைய பிள்ளைகள் ஏதாவது தவறு செய்தால் என்ன செய்வோம்? இப்படி செய்யாதடா, இது செய்யடா அப்படி தான் சொல்லிக் கொடுப்போம் இல்லையா? அதுதான் சொல்லிக் கொடுக்கிற போது அந்த குடும்பம் என்ன செய்யும்? தன்னுடைய பிள்ளைகளை ஒரு நல்ல ஆரோக்கியமான குடும்பமாக அது வளர்த்தெடுக்கும். அப்போ ஒரு குருவானவருடைய வேலையும் அன்புக்குரியவர்களே அதுதான். அதனால தான் லக்கோடர் சொல்கிறார், உலகில் வாழ்கிறார், ஆனால் உலகத்தை சாராதவர், எந்த குடும்பத்தையும் சாராது எல்லாருக்கும் உறவினராக இருக்கிறார். துன்பம் துடைத்து இன்பம் பெருக்கும் இறை வேடர். ஒரு வேடர் மாதிரி அவர் எப்பமெல்லாம் ஆபத்து வருகிறதோ அப்போல்லாம் என்ன செய்வார்? அந்த ஆபத்துக்களிலிருந்து நம்மை காப்பதற்காக ஜெபிக்கக்கூடியவர், நற்கருணையிலிருந்து வேண்டக்கூடியவர், திருப்பலிகள் ஒப்பு கொடுத்து நமக்காக ஜெபிக்கக்கூடியவர். அப்படின்னா அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எல்லாருடைய துன்பங்களிலிருந்தும் காக்கக்கூடிய ஒரு இறை வேடராக குருவானவர் இருக்கிறார். அது மட்டுமல்ல, ரகசியம் அறிந்து இறை பணி ஆற்றக்கூடியவர். அது மட்டுமல்ல, அன்பை ஒரு அன்பை அவர் மற்றவர்களுக்கு கொடுக்கிறதுல அனல் கொண்ட நெஞ்சத்தை கொண்டவராக, அன்பை கொடுக்கிறதுல பற்றி எரியக்கூடிய அனல் போன்ற நெஞ்சத்தை கொண்டவராகவும், கற்பை பாதுகாக்க அவருக்கு ஒரு கல் நெஞ்சம் கொண்டவராகவும் இருக்கிறார். அதனால தான் குருக்கள்கிட்ட நிறைய பேர் நிறைய நேரம் பார்த்தீங்கன்னா சில நேரம் நல்லா பேசுவார், சில நேரம் கடிஞ்சு கடிஞ்சு பேசுவார். அந்த எந்த நேரத்தில் போனால் எப்படி இருப்பார் அப்படிங்கிறது சில நேரம் நமக்கு என்ன செய்ய முடியாது, கணிக்க முடியாது. அதனால தான் அந்த லக்கோடர் அழகாக சொல்கிறார், எல்லாரையும் சாராதவர், ஆனால் எல்லாருக்கும் உறவினர். அவர்கிட்ட கல் நெஞ்சமும் உண்டு, அன்பை வழங்கக்கூடிய அனல் நெஞ்சமும் உண்டு என்று சொல்கிறார். அப்படின்னா இதுக்கு மேலே உங்களுடைய கையில் தான் இருக்குது. ஏனென்று சொன்னால் நீங்கள் இயேசுவினுடைய சீடர்கள். இயேசு கிறிஸ்து நற்கருணை ஏற்படுத்தினார் சொன்னால் அந்த நற்கருணையை குருக்கள் தான் என்ன செய்கிறாங்க? ஆ கடவுளுடைய பெயரால் தூய ஆவியானவரிடம் ஜெபித்து அந்த சாதாரண அப்பத்தையும் ரசத்தையும் இயேசுவினுடைய திருவுடலாக திருரத்தமாக மாற்றுகிறார்களே, அது போலியா? ஏன்னா கடந்த தமிழ் மாத கடைசி சனிக்கிழமை தந்தை தினகரன் அழகாக சொன்னாங்க. நற்கருணை பற்றி நிறைய நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு குருவானவர் திருப்பலியை சிறப்பிப்பதற்கு முன்பாக, அந்த நன்மையை எடுத்து மக்களுக்கு கொடுப்பதற்கு முன்பாக நான்கு முறை கடவுள் என்ன செய்கிறாரு? மன்னிப்பு கேட்கிறார் அப்படின்னு சொல்லி தந்தார் இல்லையா? ஞாபகம் இருக்குதா? அப்படி என்று சொன்னால் அன்புக்குரியவர்களை, தகுதியற்றவராக ஒரு குருவானவர் இருந்தாலும் கூட திருப்பலியில் அவர் தன்னையே தகுதி உள்ளவராக மாற்றிக்கொள்கிறார். அவர் பாவிகளாக இருக்கலாம், பாவம் செஞ்சிருக்கலாம், நமக்கு தெரியலாம், அது இதுன்னு சொல்லலாம். ஆனால் திருப்பலியில் அவர் ஒரு கிறிஸ்துவினுடைய மறுபிம்பமாக இருக்கிறார். அந்த திருப்பலி இயேசுவினுடைய அந்த வார்த்தைகளை மட்டுமே சொல்லி நிறைவேற்றுவதால், தன்னுடைய வார்த்தையை சொல்லி என்ன செய்யல குருவானவர் திருப்பலியை நிறைவேற்றவில்லை. அப்படின்னா இயேசுவினுடைய வார்த்தைகள் உயிர் உள்ளவை, உண்மை உள்ளவை. அந்த வார்த்தைகளை சொல்லி ஒரு குருவானவர் அந்த அப்பத்தையும் ரசத்தையும் இயேசுவினுடைய உடலாக இரத்தமாக மாற்றுகிறார் என்று சொன்னால், அர்ச்சித்து கொடுக்கிறார் என்று சொன்னால், அதில் உயிர் உள்ள ஆண்டவர் என்ன செய்கிறாரு? நூறு சதவீதம் இருக்கிறார். அதில் எந்த விதமான எந்த விதமான கேள்விகளும் வேண்டாம். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்ம பாஸ்கா என்பது இந்த நாளில் எதிலிருந்து கடந்து வரப்போகிறோம்? எதிலிருந்து கடந்து வரப்போகிறோம்? இயேசு கிறிஸ்து இஸ்ரேலினுடைய பாஸ்காவை தன்னுடைய பாஸ்காவாக மாற்றினாரே, அந்த இயேசுவினுடைய அந்த பாஸ்கா நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தி, தன்னை அன்பு செய்வது போல பிறரை அன்பு செய்யுங்கள், உங்களை நீங்கள் பிறரை பக்கம் சார்ந்து கடந்து வந்தீர்கள் என்று சொன்னால் இந்த பாஸ்கா ரா உணவு இயேசுவினுடைய ரா உணவு. இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்து நற்கருணை ஏற்படுத்தினார். நற்கருணை மீது நமக்கு தீராத பக்தி இருக்கிறது என்பது எந்த அளவிற்கு உண்மையோ, நற்கருணையும் குருத்துவமும் அன்புக்குரியவர்களை கத்தோலிக்க கிறிஸ்தவத்தினுடைய இரண்டு நுரையீரலை போன்றவை. ஒரு நுரையீரல் வேலை செய்யலைன்னா என்ன செய்யணும்? சஃபகேஷன் ஆகும், மூச்சு திணறும் இல்லையா? அப்போ குருத்துவம் மட்டும் இல்லாமல் நற்கருணை மட்டும் போதும்னா அது என்ன செய்யும்? கண்டிப்பாக திணறக்கூடிய ஒரு திருச்சபையாக இருக்கும். அப்படி என்று சூழல்ல அன்புக்குரியவர்களே, குருவானவர்கள் இந்த உலகத்திலிருந்து வரக்கூடியவங்க தான், தவறு செய்யக்கூடியவர்கள் தான். ஆனால் அவர்களுக்காக செபிப்பதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவர்கள் தவறுகள் செய்கின்ற போது அவர்களுக்காக செபிப்பதும், அவர்கள் நன்மை செய்கின்ற போது கடவுளுக்கு அவருடைய பெயரால் நன்றி சொல்வதும் நம்முடைய முழுமையான வேலையாக இருக்கிறது. அப்படி செய்யும்போது அன்புக்குரியவர்கள், அந்த சமூகம் இறை சமூகம், அந்த சமூகம் ஒரே ஒரு மனநிலை கொண்ட சமூகம், அந்த சமூகம்தான் இயேசுவினுடைய சமூகம். அந்த சமூகமாக மாற அருள் வேண்டி செபிப்போம். ஆமேன்.